வணக்கம். ஒரு லிட்டர் நல்ல பாம்பு விஷம் ரூபாய் முப்பத்தி மூன்று லட்சமா? அப்படி அந்த நஞ்சை என்னதான் செய்கிறார்கள் பார்க்கலாம். பாம்பு விஷத்தை என்ன செய்கிறார்கள் தெரியுமா? அதுபோல் பாம்பு பண்ணை அமைப்பதால் என்ன லாபம் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். இந்தியாவில் உள்ள பாம்பு பண்ணைகளில் எடுக்கப்படும் பாம்பின் விஷம் ஏறத்தாழ தொண்ணூறு சதவீதம் அளவு உயிர்காக்கும் மருந்துகள் தயாரிப்பதற்கும் மீதமுள்ள பத்து சதவீதம் அளவு விஷம் பாம்பு தீண்டலுக்கான விஷ முறிவு மருந்து தயாரிக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. இந்தியாவில் உள்ள எல்லா விஷப்பாம்பு தீண்டல்களுக்கும் பொதுவான ஒரு நஞ்சு முறி மருந்து தயாரிக்கப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்திய வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவு ஒன்பது, முப்பத்தி ஒன்பது, நாற்பத்தி ஒன்பது ஆகியவற்றின்படி பாம்புகளை பிடிப்பது, கொல்வது, விற்பனை செய்வது மற்றும் பாம்புகளை பிடித்து வைத்து வளர்ப்பது ஆகியன தண்டனைக்குரிய ஒரு குற்றமாகும். பாம்புகளை வைத்து வித்தை காண்பிப்பதும் குற்றமாகும். பாம்பு பண்ணை வைத்து பாம்புகளை பாதுகாப்பதற்கும் அதிலிருந்து விஷம் எடுப்பதற்கும் விற்பதற்கும் அரசிடம் உரிய அனுமதி பெற வேண்டும். பாம்பு விஷம் மிகவும் விலை மதிப்புள்ளது. இன்றைய மதிப்பீட்டின்படி ஒரு லிட்டர் நல்ல பாம்பின் விஷம் இந்திய ரூபாய் மதிப்பில் ஏறத்தாழ முப்பத்தி மூன்று லட்சத்தி அறுபத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்து ஆகும். ஒவ்வொரு இன பாம்பு விஷத்திற்கும் இதன் மதிப்பு வேறுபடுகிறது. நல்ல பாம்பு, கட்டுவிரியன் போன்ற பாம்புகளின் நரம்பு மண்டல செயல்பாடுகளை தடுக்கும் நியூரோடாக்சின் விஷம் இதய உயர் இரத்த அழுத்தத்திற்கு வழங்கப்படும் உயிர்காக்கும் மருந்துகளில் பயன்படுத்தப்படுகிறது. கண்ணாடி விரியன் போன்ற பாம்புகளின் ஹீமோடாக்சின் விஷம் செல்களை அழிப்பதால் இதனை மேம்படுத்தி கேன்சர் செல்களை அழிக்கக்கூடிய மருந்துகளில் பயன்படுத்தப்படுகிறது. பாம்புகளிலிருந்து விஷம் எடுப்பதென்பது மிகவும் ஆபத்தான ஒரு செயலாகும். சென்னை மகாபலிபுரம் சாலையில் கானத்தூர் அடுத்து பிரதான சாலையில் முதலை பண்ணை அமைந்துள்ளது. இந்த வளாகத்தினுள் இருளர்கள் பாம்பு பிடிப்போர் தொழில் கூட்டுறவு சங்கம் உள்ளது. இதன் உறுப்பினர்கள் பிடித்து கொண்டு வரும் பாம்புகள் இங்கு பெறப்பட்டு ரகத்திற்கேற்ப அவர்களுக்கு தொகை வழங்கப்படும். ஒரு பாம்பிடமிருந்து முதலில் ஒரு முறையும் அடுத்த பதினைந்து நாளில் மறுமுறையும் விஷம் எடுக்கப்பட்டு அந்த பாம்பு கொண்டு வந்தவரிடம் திரும்ப தரப்படுகிறது. அவர் அதனை பிடித்த இடத்தில் மீண்டும் விட்டுவிட வேண்டும். தினசரி குறிப்பிட்ட ஒரே ரக பாம்புகளிடமிருந்து மட்டுமே விஷம் எடுத்து பாம்பின் ரகம் தனித்தனியாக சேமிக்கப்படுகிறது. பின்னர் இவை சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு லிட்டர் அளவுள்ள பாம்பின் விஷம் எடுக்க ஏறத்தாழ ஆறாயிரம் பாம்புகள் தேவைப்படும் என்பது ஒரு தினசரி நாளிதழ் வெளியிட்ட செய்தியாகும். நன்கு வளர்த்த ஒரு பாம்பிலிருந்து அதிகபட்சமாக பத்து மில்லி லிட்டர் விஷம் மட்டுமே ஒரு நேரத்தில் எடுக்க முடியும். கோவையில் வீடுகளில் புகுந்த விஷ பாம்புகளை பிடிப்பதில் மிகவும் திறமை வாய்ந்தவர் நிர்மல். இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றில் ஒரு கண்ணாடி விரியன் பாம்பை பிடிக்கும்போது அந்த பாம்பினால் கடிபட்டு மருத்துவமனையில் உடனடியாக சேர்க்கப்படும் கூட அவர் உயிரிழந்தார். பாம்பு பிடிப்பது என்பது ஒரு ஆபத்தான வேலை, பாம்புகளிடமிருந்து விஷம் எடுப்பது என்பது அதைவிட ஆபத்தான வேலை என அவர் தெரிவித்துள்ளார். வணக்கம். பாம்பு தனது தோலை உரிப்பது ஏன்? எத்தனை முறை தோல் உரிக்கும்? பார்க்கலாம். பாம்பை கையில் பிடித்தால் ஒருவரின் உடலில் விஷம் ஏறிவிடும். பாம்பு தன் சட்டையை உரிக்கும் போது பாம்பை பார்த்தால் அது நம்மை தாக்கும் என்றெல்லாம் கூறுவதை கேட்கிறோம். இதில் எது உண்மை? உலகில் உள்ள எல்லா வகை பாம்புகளும் தங்கள் சட்டையை உரிக்குமா? எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை தோலை உரிக்கும்? எதனால் தோலை உரிக்கிறது? தோலை உரிக்காவிட்டால் பாம்புகளுக்கு என்னவாகும் என்று பார்க்கலாம். பாம்பு தன் தோலை உரிப்பது மிக இயல்பான நடவடிக்கை. இது மனிதர்களிலும் நடைபெறுகிறது. ஆனால் நாம் தினமும் குளிப்பதால் தோல் உரிவதை நாம் கவனிப்பதில்லை. ஆனால் பாம்புகளில் பழைய தோல் உரிந்து புதிய தோல் வருவது ஒரே நேரத்தில் நடைபெறுவதாகும். பழைய தோலுக்கடியில் புதிய தோல் உருவாகி பின் பழைய தோல் உரிந்துவிடும். நாம் சற்று வளர்ந்தவுடன் நாம் ஏற்கனவே அணிந்திருந்த ஆடைகள் நமக்கு பத்தாமல் போகும். அப்போது நமக்கு ஏற்ற புதிய ஆடைகளை நாம் தைத்து கொள்வது போல் பாம்பு உடல் மீது இருக்கும் தோல் இறுக ஆரம்பிக்கும் போது அதற்கு அடியில் புதிய தோல் உருவாகும். பின்னர் பழைய தோல் உரிந்துவிடும். பாம்பு தன் தோலை உரிக்க நினைக்கும் போது ஒரு சொரசொரப்பான இடத்தில் தனது தலையை தேய்க்க தொடங்கும். அப்போது தோலில் விரிசல் உண்டாகும். அதிலிருந்து பாம்பு தன் உடலை வெளியே கொண்டு வரும். பழைய தோலை முற்றிலும் உரித்து புதிய தோலை அது கொண்டிருக்கும். பாம்பு உயிர் வாழும் வரை அது சிறிது சிறிதாக வளர்ந்து கொண்டே இருக்கும். அதன் உடல் வளரும்போது அதன் தோல் இயல்பாக இறுகத் தொடங்கும். இது மனிதர்களிலும் நடைபெறும். இறுகி போன தோலை பாம்பு தன் உடலிலிருந்து உரித்து கொள்ளும். தோல் உரிக்காத பாம்பு வகைகள் உலகில் இல்லை என்றும் தற்போது உலகில் உள்ள மூன்றாயிரம் வகை பாம்புகள் தங்கள் தோலை உரித்து கொள்கின்றன என்றும் கூறுகின்றனர். நுண்ணுயிரிகள் மற்றும் மாசு காரணமாக அடர்த்தியாகி உள்ள தோலை அகற்றுவது தான் தோல் உரித்தல் எனப்படுகிறது. குறிப்பிட்ட காலத்தில் ஒரே நேரத்தில் பாம்பு தன் முழு தோலையும் உரித்து கொள்ளும். இந்த நடைமுறை பாம்புகளுக்கு நுண்ணுயிரிகள் மற்றும் மாசு ஆகியவற்றிலிருந்து பாதுகாத்து கொள்ள உதவுகிறது.
பாம்பு தன் உடலில் புதிய தோல் உருவாகியுள்ளது என்று உணரும் போது அது உடனே பழைய தோலை உரித்து கொள்ள முயலும். ஏனென்றால் புதிய தோல் அதன் கண்களுக்கு அருகிலும் உருவாகியிருக்கும். இதன் காரணமாக பாம்பினால் சரியாக பார்க்க இயலாது. அதன் கண்கள் நீல நிறமாக மாறிவிடும். உடனே தனது பழைய தோலை அகற்றிட பாம்பு நினைக்கும். அதன் பொந்திலிருந்து வெளியே வரும்போது பாம்பு ஆபத்தில் உள்ளது என்று அர்த்தம். பொந்தை விட்டு வெளியே வந்த பிறகு பாம்பு உற்சாகமாக காணப்படும். பொந்திலிருந்து வெளிவரும் பாம்பு சாப்பாடு இல்லாமல் இருக்கும். எனவே உணவு தேடி அவசர அவசரமாக அலைந்து கொண்டிருக்கும். பாம்பு தோல் உரிக்கும் போது அதை பார்த்தால் பாம்பு தாக்குமா என்ற கேள்விக்கு பதில் கூறுகின்றனர். ஒரு பாம்பு தன் உடலில் பழைய தோல் இருக்கும்போது அசௌகரியமாக கருதும். ஒரு இருட்டான இடத்தில் இருந்து கொள்ளும். யாரையும் தாக்காது. அந்த நேரத்தில் அதை தொந்தரவு செய்தால் பாம்பு தாக்க முற்படும். தோல் உரியும் போது அதன் கண்களுக்கு அருகில் தோல் சரியாக உரியாமல் போனால் அது பாம்புக்கு மேலும் சிக்கலாகிவிடும். எனவே பாம்பு தன் தோலை உரிக்கும் போது ஏதாவது சத்தம் கேட்டால் இயல்பாகவே பாம்பு தாக்க முயலும். இதைத்தான் அனைவரும் கூறுகிறார்கள். உலகில் உள்ள அனைத்து பாம்பு வகைகளும் தங்கள் தோலை உரிக்கும். இரண்டு அல்லது மூன்று வாரங்களான பாம்பு மாதத்துக்கு மூன்று அல்லது நான்கு முறை தன் தோலை உரிக்கும். சற்று வயதான பாம்புகள் வருடத்துக்கு ஒன்று அல்லது இரண்டு முறை தோலை உரிக்கும். பாம்புகள் எத்தனை முறை தோலை உரிக்கும் என்று குறிப்பிட்ட எண்ணிக்கையில் எதுவும் கிடையாது. பாம்பு சாப்பிடும் உணவு, அதன் இருப்பிடம், அங்குள்ள வெப்பம் மற்றும் ஈரப்பதம் ஆகியவற்றின் அடிப்படையில் எத்தனை முறை தோலை உரிக்கும் என்பது மாறுபடும். எந்த வகை பாம்பு என்பதும் இதில் முக்கிய காரணியாகும். கண்கள் முதல் வால் வரை உடம்பில் உள்ள தோலை ஒட்டுமொத்தமாக ஒரே நேரத்தில் உரித்து கொள்ளும் ஒரே உயிரினம் பாம்பு என்று கூறுகிறார்கள். தோல் பழையதாகும் போது பாம்புக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தும். உடனே தோலை அகற்றிவிட வேண்டும் என்ற சமிகையை அதன் உடல் பாம்புக்கு வழங்கும். உடனே அதை உரித்து கொள்வதற்கான நடவடிக்கைகளை பாம்பு மேற்கொள்ளும். பாம்பு தோலை உரிப்பது மிகவும் இயல்பான நடைமுறை. ஒரு பாம்பு தோலை உரிக்கவில்லை என்றால் அதற்கு உடல் நலம் சரியில்லை என்று புரிந்து கொள்ளலாம். தோல் உரியாமல் பாம்பு சுறுசுறுப்பாக இருக்காது. பாம்புக்கு தோல் நோய்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. சரியாக உணவு சாப்பிடாத இப்படியே தொடர்ந்தால் பாம்பின் உயிருக்கு கூட ஆபத்தாக இருக்கலாம். பாம்பு தோல் உரிக்கும் போது அதற்கு உதவி செய்யும் எண்ணத்தில் அருகே சென்றாலும் பாம்பு நம்மை தாக்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பாம்பை தொட்டாலே விஷம் என்று கூறுவது தவறு. பாம்பு உடலை தொடுவதால் எந்த தீங்கும் ஏற்படாது. அது உயிரற்ற செல்களை கொண்டது. அதில் விஷம் கிடையாது. ஒரு இடத்திலிருந்து பாம்பு வெளியேறினாலும் அந்த இடத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்கிறார். ஏனென்றால் பாம்பு இருந்த இடம் அதன் வாழ்விடமாகும். எனவே அந்த இடத்தில் பாம்பு நீண்ட காலத்திற்கு இருக்க வாய்ப்புண்டு. ஒரு பாம்பை பார்த்தால் அந்த இடத்தில் புகையை மூட்டி வேறு இடத்துக்கு அதை அனுப்பிவிடலாம்.